வணக்கம் நேயர்களே, இந்த பதிவு எண்கணிதம் Numerology அப்படிங்கிறதுக்கு ஒரு புரிதலுக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இதில் நிறைய கருத்து பேதங்கள், இன்னும் சொல்லப்போனால் சில பேச்சாளர்கள், நெறியாளர்கள், இல்லை ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் கூட இதை இது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முழுமையான தீர்வான ஒரு விஷயங்களை கொடுக்கல அப்படிங்கிறதுனால இதை நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. எப்படி இருந்தாலும் சொல்லப்போனால் ஒரு நன்மைன்னு சொன்னால் ஒரு தீமைன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஒருத்தர் வேணுங்கும் போது இன்னொருத்தர் வேண்டான்னு பேசுறதுக்கு இருக்கத்தான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து வழக்கப்படுத்திக்கலாம். பட் இது ஏன் அப்படிங்கிறத மட்டும் உணர்த்த வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லாத பொழுது அந்த நன்மையை பற்றின புரிதல் இல்லைன்னா எப்படி? நன்மையை பற்றின புரிதல் நல்லா புரிஞ்சுங்க. அந்த வார்த்தையை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்மையை நன்மையை பற்றின புரிதல் ஒரு நமக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தேவையை பற்றின உணர்தல் இருக்கணும். ஸோ உணர்தல் இல்லாத பொழுது புரிதல் எப்படி இருக்கும்? அந்த புரிதலும் உணர்தலும் நம்பிக்கைக்குரியதா அப்படின்னு கேட்டால் அது அவங்கவுங்க சிந்தனைக்கு விட்டுடலாம், அவங்கவுங்க சிந்தனைக்கு விட்டுடலாம். ஆனால் என்ன ரீசன்னா இதற்கு யாருமே வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது. ஏன்? ஒரு விஷயத்தை நம்ம வந்து அனுகூலமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் உள்ள நன்மை என்ன, எவ்வளோ பேர் சாதகம் அடைஞ்சிருக்காங்க, அது பாதகமாக எங்காவது போயிருக்காங்கிறது கேள்வி. பாதகமாக போகலை அப்படிங்கிறத ஒரு தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்துக்கலாம். பாதகமாக போகலைங்கிறது தீர்மானமாக முடிவு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் சாதகமாக தான் போயிருக்கா அப்படிங்கிற ஒரு முடிவை நாம் எடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம அங்கே தான் நம்ம ஆராயப்படுகிறது, இது சாதகமாக தான் போயிருக்கா அப்படின்னு. இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க, பாதகமாக போகலைங்கிறது வந்து அது கான்கிரீட், அதை அதை மாற்றவே முடியாது. அது பாதகமாக போகலை அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வேற எங்கேயாவது வேற எப்படியாவது நம்ம போனோம்னா அதில் பாதகம் போகலாம், இதில் போகாது. இது வந்து இந்த கதவை அடைச்சாச்சு. இந்த கதவுல நமக்கு சாதகமாக பயன்படுதா அப்படிங்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஆராய்வோம். ஏன்னா இது ஒரு பக்கம் லாக், இங்கே தான் நமக்கு ஓப்பன் இருக்கு. இப்போ இதில் நமக்கு ரெண்டு கேள்வி இந்த இடத்துல வரும். அவசியமா அவசியம் இல்லையா, அது பலன் தருமா அல்லது பலன் தராதா? இப்ப பலன் தராது அப்படின்னா இந்த பக்கம் சேர்ந்துரும். எங்க பக்கம்? இந்த பிளாக்கை நம்ம அடைச்சிட்ட பக்கம் சேர்ந்துரும். பலன் தரும் அப்படின்னா அந்த பக்கம் வந்துடும். எந்த பக்கம்? நம்ம வந்து ஏற்கனவே இது அவசியப்படும்ங்கிற பக்கத்துல சேர்ந்துரும். இதுதானே உண்மை. ஸோ இதை தான் நம்ம வந்து தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு மக்களாக இருக்கிற ஒருத்தருக்கு என்ன தேவைன்னா, நமக்கு எப்படியாவது ஒரு பலன் தராதா அப்படிங்கிற ஒரு மனோபாவங்கள், ஒரு ஏக்கதாபங்கள் இருக்கும், இருக்கணும். அவன் தான் மனுஷன். ஏன்னா ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன் அல்ல, ஆசை இல்லா மனிதன் அரை மனிதன். ஆசை என்பது மனிதனுக்கு அத்தனை பேருக்கு வேணும். பிறக்கும் குழந்தையிலிருந்து வயோதிகத்திட்டு இறக்கும் தருவாய் வரல ஆசை இருக்கணும்.
ஸோ ஆசை இல்லாமல் இல்லை. ஆசையை பற்றி நான் விளக்கம் பேசினா பல மணி நேரம் பேசுவேன். ஆனால் ஆசை வேணும். அப்போ ஆசை வேணுங்கும்போது என்ன ஆயிடுன்னா, நம்ம குழந்தைகள் நமக்கு அப்படிங்கிற ஒரு சுயநலம், அந்த ஆசையோடு சேர்ந்த சுயநலம் அப்போ வரும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா, இதில் ரெண்டு விஷயம் என்னன்னா, இது வந்து எப்போ பலன் தரும், எப்படி தரும்ங்கிற கேள்வி வரும். அதற்கு ஒரு தீர்மானமாக வரையறுக்க முடியாத விஷயம். இப்போதான் தீர்மானம் அப்படிங்கிறது இல்லை. இது ஓவரால் ஹோல் லைஃப் நமக்கு ஒரு பலன் தருங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம அந்த இடத்துல விதை அந்த இடத்துல விதைக்கணும். இது ஹோல் லைஃப்ல நமக்கு கொடுக்கும். அப்ப என்ன ஆயிடும்னா, இந்த எண்ணத்தை உள்ளியவர்கள் இந்த பக்கம் இருப்பாங்க, இந்த எண்ணத்தை மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்க இந்த பக்கம் இருப்பாங்க. இவங்க எப்போது வெற்றியை நோக்கி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து தன்னைத்தானே தனக்குத்தானே ஒரு குறைப்பு மதிப்பீடுகளை எப்போதுமே மனசுல வச்சிட்டு இருக்கிறவங்க. இவங்க எப்போதுமே தன்னைத்தானே ஒரு உயர்ந்த மதிப்பீடிலே வைத்திருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் சமமா இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் சமமா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அன்பேலன்ஸ்ல இருப்பாங்க. இவர் பேலன்ஸ் இல்லாம இருப்பாரு, இவர் பேலன்ஸ்ல இருப்பார். Because இவங்களுக்கு எப்போதுமே விரக்தி மனப்பான்மை. இந்த கேட்டகரியில எப்பவுமே விரக்தி மன, அது நடந்துருமா, இது நடந்துருமா, இது பேர் மாத்தினா அது வந்துருமா, பேர் இப்படிதான் வைக்கணுமா, இந்த ஒண்ணுங்கிறதுல வந்து இலக்கம் வந்து கிரே கிரேக்கர் கண்டுபிடிச்சான், அவன் கண்டுபிடிச்சான், இதுமாரி அனர்த்தமான பேச்சுக்களை பேசக்கூடிய ஒரு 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 சாரர் கூட்டம். இந்த பேரில் என்ன, எப்பா இப்படிதான் இருக்கும், நாம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைங்களை கஷ்டப்படக்கூடாது, நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேறலாமே, இப்படிதான் இருக்கணுமா, நமக்கு மட்டும் இந்த கஷ்டமா, ஏன் அவங்கள பார்த்து அப்படிங்கிற ஒரு மனோபாவம் உள்ளவங்க இந்த பக்கம். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து எங்கேயாவது ஒரு தேடல் புரிதல் இருந்துகிட்டே இருக்கும். எங்க போகலாம், என்ன பண்ணலாம், ஏது, அது வந்து முறைப்படுத்த தேடலா இருக்கணும், முறைப்படுத்தப்பட்ட தேடலா இருக்கணும், முறையான தேடல் அது இருக்கலாம். அது அந்த உணர்தல் அந்த புரிதல் அந்த இடத்துல இருந்துட்டா டெஃபினட்டா வெற்றி. அங்கதான் நம்ம நிக்கிறோம். தேடல் கரெக்டா இருந்தது, புரிதல் கரெக்டா இருந்தது. அப்ப அதை புரிந்து கொண்ட புரிதலுக்கும் தேடலுக்கும் சரியான ஒரு வழி இருக்கக்கூடிய இன்னோட்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடம் வெற்றி அடைஞ்சிரும். எந்த இடம்? இந்த சாரர் வெற்றி அடைஞ்சிருவாங்க. இது உத்தரவாதம். இவங்க இவங்க இந்த ஸ்டாண்ட்லேயே இருப்பாங்க. இவங்கான வளர்ச்சி இருக்கும், அந்த வளர்ச்சிக்கான விகிதாச்சாரம் இருக்கும், அதற்கான எண்ணோட்டங்கள் இருக்கும். ஆனா நெகட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஏன் நெகட்டிவிட்டினா, இதுல போனா அது வந்துருமா, அதுல போனாங்கிற மாதிரியான மனோபாவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதுல இருந்துட்டே இருப்பாங்க. தப்பு இல்லை, அவங்கள நம்ம யாரும் குறை சொல்வதா அர்த்தம் இல்லை. அவங்களுடைய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படி இருக்கும். இங்க இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னும் ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்காக இவங்களுடைய எண்ணோட்டங்கள் இருக்கும். அதுதான் தேடல். அந்த தேடலுக்கான புரிதல், அதற்கான வழியை இவங்க தேடிட்டே இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு வரணும். எங்க வரணும்? ஏ எண் கணிதம், Numerology அப்படிங்கிறதுக்கு வரணும். வர்றவங்க வர்றவங்க அவங்க அதற்கான ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த அந்த முடிவுக்கு வர்றவங்க அந்த முடிவை நம்புறாங்க. அந்த முடிவுக்கான நம்பிக்கை அவங்களுக்கு பலன் தருது. இவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கலாம், ஒண்ணுமே இல்லை. அந்த முடிவுக்கான நம்பிக்கை அவருக்கு பலன் தரும், நம்பிக்கையே பலன் தரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இதில் இதுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல நிற்காது. ஏன்னா அவங்க வந்து தீர்மானிச்சிட்டாங்க, இதுதான் வேணும், இப்படிதான் வேணும் அப்படின்னு தீர்மானிச்சிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு புரியும் சொல், ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தோன்னே அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் அவங்க எந்த நிலையில இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னை விட என் குழந்தைகள் அறிவாற்றலா இருக்கணும், அழகுள்ளவளா இருக்கணும், அழகுள்ளவனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவு அடையணும், நல்ல சிந்தனை இருக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதனால ஆற்றல் இருக்கணும், அதற்கு இது ஒரு துணை புரியாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் இந்த பக்கம். அவங்க என்ன பண்றாங்க, எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நியூமராலஜிஸ்ட்டை தேடுறாங்க. தேடி அந்த நியூமராலஜிஸ்ட் எந்த விதமான அப்பழுக்கற்ற நிரந்தர அவருக்கு அறிவாற்றல் உள்ள நிரந்தரமா அதுல உள்ள பயிற்சி உள்ள நல்ல நியூமராலஜிஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பு உத்தரவாதத்தோட இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு எதுலையுமே நம்பிக்கை இல்லாதவங்க, எதையும் குறை சொல்றவங்க, இதுல வந்துருமா அதுல வந்துருமாங்கிற இன்பிலீஃப் அப்படின்னா என்ன சொன்ன, வித்தவுட் பிலீஃப் அவங்க இருக்கிறவங்க இவங்களை பத்தி இவங்க சொல்லுவாங்க, ஏப்பா இதெல்லாம் இந்த காலத்துல என்னப்பா இதெல்லாம் வருமாப்பா, பேர்னால அது வந்துருமாப்பா, இது வந்துருமாப்பாங்கிற மாதிரி ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வளர்ச்சியில வெற்றியும் இருக்கும். ஆனா அந்த வெற்றி இருந்தாலும் கூட அந்த வெற்றி வந்து இதனால வந்ததுங்கிறத விட அவங்க உழைப்பை நம்பி வந்ததுங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த சாரரை விட இந்த சாரருக்கு சதவிகிதம் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். இது உத்தரவாதம். இது யாராக இருந்தாலும் உலகம் தழுவி உலகம் தழுவி மதம் தழுவி அத்தனை பேருக்குமே இந்த சைடில் இருக்கிறவருக்கு இதை விட அதிகமான பெர்சன்டேஜ் இருக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதுல என்னன்னா தொழில் சார்ந்த தொழில் முறைக்காக பேசக்கூடிய வார்த்தைகள் இது இல்லை. நான் எங்க வேணாலும் வாதிடலாம், எப்ப வேணாலும் ஓப்பன் சேலஞ்சிங்கில் நீங்க பொது வெளியில என்னை வந்து கூப்பிட்டு பேச வைக்கலாம். கண்டிப்பா நான் பேசுறேன். ஆயிரம் ஐயாயிரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மக்கள் மத்தியில இதை பேசுறேன். இது இது வந்து வாத விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நம்பிக்கை உள்ளவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள். இப்ப நம்பிக்கை உள்ளவர்கள் ஏன் வந்து இதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்ப தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பெற்றோராக இருக்கிறவங்க ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கான ஒரு தேர்வு, ஒரு பெயர் அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு. அவங்களே அதை வைக்கிறாங்க, தப்பு இல்லை. அதே சமயத்துல இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து இந்த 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 அடிப்படையில் நான் என்ன சொல்லுவேன், ஒரு ஹாரோஸ்கோப்பில் எந்த பிளானட் யோக பிளானட்டோ அந்த யோக பிளானட்டுக்கு இணையான எண்களில் பெயரமைத்து வெற்றி காண்பது. ஒரு நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஜாதகத்தில் யார் யோக பிளானட்டோ அந்த யோக பிளானட்டுக்கான நல்லா அந்த யார் அண்டர்ஸ்டாண்டிங் பிளானட் இருக்கும், யார் யோகம் இருக்கிறவங்க அவருக்கு இணையான எண்களில் பெயரமைத்து வெற்றி காண்பது. இணையான எண்கள், இணை இணை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இணையான எண்களில் வெற்றி காண்பது இது என்னுடைய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியில ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் உண்மை உத்தரவாதம் அப்படிங்கிற விட எழுதி கொடுத்துட்றோம். இது இந்தந்த வயசுல இந்தந்த மாதிரியான பலாபலன்களை இது பெறும். அப்படி பெறலை அப்படின்னா நீங்க கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறத உத்தரவாதமும் கொடுத்துட்றோம். ஸோ என்ன ஆயிடுது அப்படின்னா, வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நாங்கள்லாம் வந்து ட்ரெடிஷ்னல். அது இல்லாமல் வந்து சார் நியூமராலஜிக்கும் அஸ்ட்ராலஜி ஒரு ஜோசியர் கேட்குறாரு, அஸ்ட்ராலஜிங்கிறதோட நியூமராலஜியில் மிங்கிள் பண்ண முடியுமா? அஸ்ட்ராலஜி வேறு, நியூமராலஜி வேறு, எல்லாமே ஒன்று தான். சூரியன் இல்லாமல் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ஒன்னோட ஒன்று தொடர்புடையது, தொடர்பு படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது, தொடர்பு படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், வார்த்தையை அழகாக புரிஞ்சுக்கணும். தொடர்பு படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதை புரிதல் இல்லாததுனால புரிதல் இல்லாததுனால அதை பற்றின தேடுதல் இல்லாததுனால, அதை பற்றின நம்பிக்கை இல்லாததுனால, அதை பற்றின விளக்கங்கள் வெவ்வேறு விதமாக அந்த வார்த்தை சிந்தனைகள் வரலாம். அது கருத்து சுதந்திரங்கிறது அனைவருக்கும் ஏற்பட்டது. ஆனால் வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் அதை தேடுவார்கள். அப்படி தேடும் பொழுது அந்த பை இது வந்து வியாபாரத்துக்காக பேசணும் அவசியமே இல்லை. ஒரு பா ஒரு சாரை தான் நம்ம முடிவு பண்ணிட்டோமே. இப்போ என்கிட்ட வந்து பேசிட்டு வந்துட்டு போறாரு, சரிப்பா போயிட்டு வாங்கன்னு விட்டுடுவோம். என்ன காரணம்? அவரை கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு முதல்ல அந்த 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 வாய்ப்பு இருக்கணும், அதற்கான பிராப்தம் இருக்கணும். அந்த பிராப்தம் இல்லைன்னா நடக்காது. ஒரு ஆரஸ்கோப்ல நல்ல நல்ல வலுவான ஒரு கிரகமைப்புகள், வலுவான ஒரு திசாபுக்திகள், வலுவான எதிர்காலம் இருக்கிறவங்க தான் இந்த பெயருக்கு இந்த இந்த பக்கத்துக்கு வருவாங்க. இல்லாதவர்கள் அந்த பக்கம் தான் போவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு வீடியோக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ள எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். இந்த க இந்த சப்ஜெக்டை பேசுறதுக்கு நேரமே பத்தாது. ஆனால் இதெல்லாம் பேசித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ என்ன ஆகிடும், ஒரு சாரர் இந்த பக்கம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருப்பாங்க. Because அது ஒரு அது ஒரு ஒரு அது ஒரு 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 உந்துதலை கொடுக்கும். அது ஒரு உந்துதலை கொடுக்கும். நிஜம் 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 உந்துதலை கொடுக்கும். அதற்கான ஆராய்ச்சிகள், அந்த ஆராய்ச்சிகள் முடிவுக்கு இடையில தான் அது வேலை செய்யுது. அந்த வேலை செய்யறத அவங்க நம்புவாங்க. இதனால தான் வேலை செஞ்சுதா அப்படின்னு இந்த சாரர் கேட்பாங்க. அவங்க எப்போதுமே வந்து அவங்க நெகட்டிவாகவே பேசி பழக்கப்பட்டவர்கள். அவங்க இதனால தான் வேலை செஞ்சுதா, அப்போ இப்போ வந்து இது கிடையாதா, அவங்க பிறந்த நேரம் கிடையாதா, அவங்களுக்கு விதிப்பயன் கிடையாதா, அவங்களுக்கு இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போன எல்லாமே விதிப்பயன். ஒரு குழந்தையை வந்து பிறக்கணுங்கிறது இறைவன் என்னைக்கு தீர்மானிக்கிறார் அப்படின்றால், அவருடைய அந்த சதப்பிண்டத்தை அவர் வந்து எப்போ காய் நகர்த்துறார், எப்போ வந்து சிருஷ்டிகர்த்தாவா என்னைக்கு பிரம்மா நகர்த்துறாரோ அந்த க்ஷண பொழுதுலேயே இதெல்லாம் முடிவு பண்றார். இவர் இப்படி பேசணும், இவங்க இப்படி பேசணும் முடிவு பண்ணிடுறார். ஸோ இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒரு பக்கம் அவரே தீர்மானிக்கிறார். சிருஷ்டிகர்த்தா பகவான் பிரம்மா சிருஷ்டிக்கிறார். ஸோ அந்த வாய்ப்புகள் அங்கே இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரியான பேரமைப்புகள் அமையும். எல்லாமே சார், not only நிம்ரா, எல்லாமே எல்லாமே வீடு அமையிறது, நிலம் அமையிறது, ராசிக்கல் போடுறது, வாஸ்து அமையிறது, சகலமும் அவருடைய ஜனனத்தில் சதப்பிண்டம் என்னைக்கு நமக்கு வந்து உயிர் பிறக்கிறதோ, அம்மா வயதில் என்னைக்கு வந்து ஜனிக்கிறோமோ அன்னைக்கே அதை பற்றின தீர் தீர்மானிக்கிறார் பகவான் சிருஷ்டிகர்த்தா. அது எப்போ வெளியே வரணும், அது நார்மல், பிரிமச்சூர், சிசேரியன், எனிவன் அப்படி தீர்மானிச்சிடுறார். ஸோ தீர்மானிக்கக்கூடியதில் இவருக்கு எப்படி வரணும், இந்த காலகட்டம் அனைத்தையுமே தீர்மானிக்கிறார். ஸோ இது எல்லாமே வரையறுக்கப்பட்டது.
விவாத பொருள் அல்ல, இது விவாதிக்க வேண்டியது அல்ல, விவாதிக்கவே கூடாது. தேவை இருக்கிறவங்க அதை உபயோகப்படுத்துறாங்க, தேவையில்லாதவங்க இதை உபயோகப்படுத்தாம போறாங்க, அவ்வளவுதான். இவங்களும் இருக்கணும், அவங்களும் இருக்கணும். ஒரு பக்கம் இது இருந்தால் தான் சிறப்பு, ப்ளஸ்ஸும் இருக்கணும், மைனஸும் இருக்கணும். ப்ளஸ் இருக்கிறவங்க ஃபர்தர் டெவலப்மெண்ட், மைனஸ் இருக்கிறவங்க அந்த ஸ்டாண்டுக்கு தகுந்த மாதிரி டெவலப் ஆவாங்க, அவ்வளோதான். அவங்க கீழே போகிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க அந்த ஸ்டாண்டுக்கு தகுந்த மாதிரி டெவலப் ஆவாங்க. அவங்களுக்கு அது தேவையில்லை, இவங்களுக்கு தேவை. இந்த தேவை இருக்கிறவங்க ஃபர்தர் டெவலப்மெண்ட். நான் எல்லாரையும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டது, இது ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டது, எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். ஒவ்வொரு each and each and every இண்டிவிஜுவலும் prove பண்ண முடியும். இதனால தான் அவர் டெவலப் ஆனார் அப்படிங்கிறத டெவலப் பண்ண முடியும். இது ஓப்பன் பொது வழியில் நிச்சயமாக நம்மளால் அதை வந்து வரையறுத்து சொல்ல முடியும். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, பலாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சொல்ல முடியும். அவ்வளவு விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு, அவ்வளவு விஷயத்துக்கு அது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஆகினால இதெல்லாம் சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக ஒரு பெயரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு பெற்றோராக இருக்கிறவங்க அவங்களுடைய நியூபார்ன் பேபிக்கு சரியான பெயர்களை தேர்ந்தெடுக்கணும். அதில் குறிப்பாக அந்த தொழில் சார்ந்த அந்த வல்லுநரை குறிப்பாக நியூமராலஜிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கான பலனை கண்டிப்பாக அவர் தருவார். அந்த பலனை அவங்க நம்பிட்டாங்கன்னா அந்த குழந்தையுடைய வளர்ச்சி அதிகமாகும். அவர் எப்படி அதை டிசைட் பண்ணுறாருன்னா அவருடைய அந்த பர்த் சார்ட்டை வச்சு, பர்த் அதாவது பர்த் நேச்சர்னு சொல்லுவோம், அந்த பர்த் நேச்சரை ஜனன கால விசேஷம், இந்த ஜனனம் எப்போ நிகழ்ந்தது, அதற்கான விசேஷம் என்ன, அந்த விசேஷத்துக்குரிய பெயர்கள் என்ன, அந்த விசேஷத்துக்குள்ள பெயர்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன, அந்த பெனிஃபிட்ஸ் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த இயர் கிடைக்கும் என்கிறத தீர்மானிக்க வேண்டியது அந்த தொழில் சார்ந்த வல்லுநர், குறிப்பாக இந்த நியூமராலஜிஸ்ட் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கணும். இது அவருக்கு உத்தரவாதம் அந்த பேரண்ட்ஸுக்கு கொடுக்கணும். அந்த பேரண்ட்ஸ் அதற்கு தகுந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணணும். அந்த பேரண்ட்ஸ் அப்படி கோஆப்ரேட் பண்ணிட்டா அந்த குழந்தை எதிர்காலத்தில் தங்கு தடை இல்லாமல், அதுக்காக எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரேங்க், எல்லாருமே டாப், எல்லாருமே கோடீஸ்வரன் கோடீஸ்வரி அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வேண்டிய அந்த தடைகளை மீறி அவங்க வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக அடைவார்கள்ங்கிற உத்தரவாதத்தை கொடுக்கலாம். அதற்கு இது பயனுள்ளதாக பலனளிக்கக்கூடியதாக இது ஒரு ட்ரூலாக பயன்படும், அவ்வளவுதான். அதாவது விதியை மாத்திருமா, நட்சத்திரத்தை மாத்திருமா, ராசியை மாத்திருமா, லக்னத்தை மாத்திருமா, இப்படிலாம் கேள்வி கேட்டால் அது அனர்த்தமான கேள்வி. அது விதண்டாவாதத்துக்கு பேச, நான் விதண்டாவாதத்துக்கு வரவே இல்லை. விதண்டாவாதம் எனக்கு தேவையில்லை. விதண்டாவாதங்கிறதுக்கு தீ தேவையில்லாததுதான் ஜோதிடத்துக்கு விதண்டாவாதம் தேவையில்லை. ஜோதிடத்துக்கு ஒன்லி ஃபார் பிலீஃப், நம்பிக்கை மட்டுமே. வாத விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட கலை இது, இறைவனால் கொடுக்கப்பட்ட கலை. இது இப்போதான் வந்ததா, இது வெளிநாட்டிலேருந்து வந்ததா, இது இந்த நாட்டிலேருந்து வந்ததா, அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் உண்டா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலே கிடையாது. கேட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். கேட்க வேண்டியது அவங்க வேலை, காதில் கேட்க வேண்டியது நம்ம வேலை. அவங்க வாயால் கேட்குறாங்க, வாயால் கேட்குறத காதில் கேட்டுக்கலாம். பதில் சொல்லக்கூடாது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அனர்த்தமான கேள்விகள், அது அனர்த்தமான பீப்புள்ஸ், அதை அது ஓரமாக வச்சிடலாம். அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நாம நம்ம வேலையை பார்க்கலாம். தேவை இருக்கிறவங்க தேவை இருக்கிறவங்க அதை பற்றின புரிதல் அவங்களுக்கு இருந்தால் அந்த தேவையை பற்றின புரிதலை மட்டும் அவங்க பயன்படுத்தினா அவங்க மேலும் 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 வளர்ச்சி அடைவார்கள். அந்த குழந்தை மிகச்சிறந்த ஒரு பலனை அடையும். இது இல்லையா அது இல்லையாங்கிற கேள்வி இல்லை. எல்லாமே எல்லாமே திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவளுடைய பர்த் நேச்சர் சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த ஜனன கால விசேஷம், ஜனன கால ஜாதகம் தான் தீர்மானிக்கும். இவருக்கு இந்த பெயர் அமையணும், இந்த அமையக்கூடாதுங்கிறதை தீர்மானிக்க வேண்டியது அந்த ஜாதகம் தான். அந்த ஜாதகத்தில் யார் யோகமான பிளானட்டோ அந்த பிளானட்டுக்கு இணையான எண்களில் பெயரிடும் போது வெற்றி அதிகம், வெற்றி அதிகம். ஆகையினால் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெயர்களும் வாழ்க்கையில் பிரபஞ்சத்தில் நிலைச்சு நிற்கும், நிலைச்சு நிற்கும். இதற்கு உதாரணங்கள் பல உதாரணங்கள், அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் பத்தாது. தேவை இருக்கிறவங்க, இதற்கு மேலே இதில் சந்தேகம் இருக்கிறவங்க என்னை எப்போ வேணாலும் என்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். வாதிடுறதுக்கு நான் தயார் அப்படிங்கிறத சொல்லி, ஏற இந்த குழந்தைகள் எல்லா நியூ பார்னுக்கும் சரியான ஒரு பெயர்களை தேர்ந்தெடுத்து வைக்கிறதுக்கு பெற்றோராக இருக்க உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா விதமான சுகங்களும் பெறணும் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். நேயர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.